ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். டுடே ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் தான் பார்க்குறோம். என்னென்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான நியூஸ். கண்டிப்பாக Tnpsc ஒரு பெரிய அப்டேட் தான். என்னென்னா Tnpsc தலைவர் வந்து எஸ்.கே. பிரபாகரன் வந்து அவர் வந்து நியமனம் செஞ்சுருக்காரு. ஏன்னா அவரை Tnpsc தலைவராக வந்து ரொம்ப நாளாகவே யாரை நம்ம போடுறது அப்படின்ட்டு நிறைய பேர்கள் வந்து அடிபட்டுச்சு. ஓகேங்களா? அதனால் Tnpsc தலைவர் வந்து ரொம்ப நாளாக இல்லாமலே இருந்தாங்க. ஒரு 2 வருஷமாக Tnpsc தலைவரே இல்லை. ஒரு எப்படா வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது இப்போ வந்து திடீர்னு Tnpsc தலைவராக எஸ்.கே. பிரபாகரை வந்து நியமனம் செஞ்சுருக்காங்க. இது வந்து ரொம்ப நம்ம பெருமையாக எடுத்துக்க விஷயம் தான். ரொம்ப ஒரு பாசிட்டிவான எனர்ஜி தான். ஏன்னா Tnpsc இப்போ வந்து எல்லா எக்ஸாமும் ரொம்ப சூப்பராக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக தான் Tnpsc கட்டுப்பாடு அலுவலர் அவரையும் சேஞ்ச் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி Tnpsc செயலாளராக இருந்தார் கோபால் சுந்தரராஜ், அவரையும் நம்ம அவரையும் மாற்றினாங்க. அவரை மாற்றிட்டு அவரும் சூப்பராக நல்லா எல்லா எக்ஸாமும் சொன்ன மாதிரி டேட்டுக்கு முன்னாடி ரிசல்ட்டு எல்லாம் விட்டுட்டு இருக்கிறாரு. இப்போ Tnpsc தலைவரும் வந்துட்டார். அப்போ இருக்கும்போது Tnpsc வந்து ரொம்ப வேகமாக செயல்படும், கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ இவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். Tnpsc தலைவராக எஸ்.கே. பிரபாகரை நியமித்து தமிழக அரசு உத்தரவு. வருவாய் நிர்வாக ஆணையராக இருந்த எஸ்.கே. பிரபாகர் Tnpsc தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் 6 ஆண்டுகள் பதவியில் இருப்பார். ஓகேங்களா? 6 வருஷம் பதவியில் வந்து இருப்பார். எப்போனா 2028 ஜனவரி வரைக்கும் அந்த போஸ்டிங் வந்து Tnpsc தலைவராக இருப்பார். ஓகேங்களா? 2028 வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம வந்து Tnpsc பயங்கரமாக சூப்பராக நடக்கும், எல்லாரும் எதிர்பார்க்கலாம். இவரை பற்றி நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னா, இவர் வந்து விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவர். ஓகேங்களா? 1989 சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் சேலத்தில் தான் சப் கலெக்டராக அவரோட பணியை வந்து ஜாயின் பண்ணி ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வருவாய்த்துறை, நெடுஞ்சாலைத்துறை, ஓகேங்களா, அதுமாதிரி வேளாண்மைத்துறை, நிறைய இதில் இவர் வந்து ரொம்ப தீவிரமாக செஞ்சுருக்கிறாரு. அது இல்லாமல் நம்ம முதல்வர், முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவரோட தமிழ்நாடு செயலாளராகவும் நியமனம் செஞ்சு அதுலேயே அவர் வேலை செஞ்சுருக்காரு. அதனால் நம்ம ஒரு பாராட்டக்கூடிய விஷயந்தான். இவர் நேர்மையாகவும் ரொம்ப கண்ணியமாகவும் Tnpsc செயலாளராக தலைவராக இருந்து எல்லாமே பண்ணுவார்ன்ற நம்பிக்கை இருக்குது. Tnpsc படிக்கிற பசங்க எல்லாருமே இதை பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க. நமக்கு இனிமேல் நல்லா அப்டேட்டு தான் வரும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பயன்பா உங்கள் தமிழ்.